தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கோயில் திருவிழாவில் பெண்ணுடன் குத்தாட்டம் போட்ட ராஜீவ் காந்தி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். கோயில் திருவிழாவில் பெண்ணுடன் குத்தாட்டம் போட்ட ராஜீவ் காந்தி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ராஜீவ் காந்தி திமுக பிரமுகர். இவர் ஒரு கோவில் திருவிழாவில் பெண்ணுடன் குத்தாட்டம் போட்டுள்ளார். திராவிட மாடல் அரசு, திமுக மாடல் அரசு. அது திராவிட மாடல் அரசு என்று சொன்னாலே முதலில் நம்முடைய கண்ணுக்கு வருவது மதுவும் மாதுவும் தான் ஞாபகத்துக்கு வரும். மது, டாஸ்மாக் தெருப்பூரா திறந்து விட்டாங்க. சாராய கடையை தெருவுக்கு தெரு சாராய கடையை திறந்து விட்டாங்க. 12 மணி ஆச்சுன்னா போதும், குடிச்சிட்டு மட்டையாகி படுத்துருவாங்க. நைட்டு 12 மணி ஆச்சுன்னா சரி, மாது யாராவது கிடச்சுன்னா போய் இது பண்ணிடுவாங்க. இங்கே தமிழ்நாட்டில் பூரா அதுதான் பாலியல் பிரச்சனை. எங்கே பார்த்தாலும் பாலியல் பிரச்சனை. திமுக ஆட்சிக்கு வந்தாலே கொலை, களவு, கற்பழிப்பு இதெல்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அது உண்மையாயிடுச்சு. இன்றைக்கி திமுக பிரமுகர் ஒருத்தர் குடிபோதையில் கோயில் திருவிழாவில் ஒரு பொண்ணை கட்டிப்பிடிச்சி குத்தாட்டம் போட்டிருக்காப்புல. அது யாரும் இல்லை, ராஜீவ் காந்தி. நீங்கள் ராஜீவ் காந்தின்னு சொன்னோன்னா அந்த ராஜீவ் காந்தி நினச்சிடக்கூடாது. யார்? நம்ம நாம் தமிழர் கட்சியிலேருந்து பெட்டி வாங்கிட்டு ஓடினான்ல ராஜீவ் காந்தி, இப்போ திமுகவில் மாணவரணி அமைப்பாளர், அவன் கிடையாது. இது வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் அருகே உள்ள கள்ளக்குறிச்சி மாவட்ட திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் ராஜீவ் காந்தி. இவன் வந்து கள்ளக்குறிச்சி ரிஷிவந்தியம் பக்கத்தில் ஒரு கோயில் திருவிழா நடக்குது. அந்த கோயில் திருவிழாவில் ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடக்குது. அந்த ஆடல் பாடல் நிகழ்ச்சியில் இந்த ராஜீவ் காந்தி அந்த பொண்ணை கட்டி பிடிக்கிறாப்புல, முத்தம் கொடுக்குறாப்புல, கிள்றாப்புல, அப்படியே அரவணைச்சு அப்படி டான்ஸ் ஆடுறாப்புல, குத்தாட்டம் போடுறாப்புல. பார்க்குறவங்களுக்கே அசிங்கமாக, ஆம்பளையால் பார்த்தாலே அந்த நடனத்தை பார்த்தா அருவருக்கிற மாதிரி இருக்கு. இந்த திமுக பிரமுகர் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் வந்து இன்றைக்கி நடனம் ஆடிருக்காப்புல. இதுதான் திராவிட மாடல் அரசா? திராவிட இதுதான் பெரியார் இப்படி தான் நடந்துக்க சொன்னாரா? பெண்ணியத்தை பற்றி பேசுகிற பெரியாரிஸ்டுகள் இன்றைக்கி வெட்ட வெளியில் ஒரு பொம்பளை பிள்ளையை கட்டிப்பிடிச்சி முத்தம் கொடுத்து குத்தாட்டம் போடுறான். இதுதான் பெரியாருடைய தொண்டனா? பெரியாருடைய வாரிசுகளா? பெரியார் இதைத்தான் சொன்னாரா, பொம்பளை பிள்ளையை கட்டிப்பிடிச்சி டான்ஸ் ஆடு அப்படின்ட்டு? இன்றைக்கி திமுக பிரமுகர் ராஜீவ் காந்தி இன்றைக்கி வந்து கோயில் திருவிழாவில் ஒரு பொண்ணை கட்டிப்பிடிச்சி டான்ஸ் ஆடி இது பண்ணியிருக்காப்புல. அந்த வீடியோ வைரல் ஆகுது, எல்லாரும் பாருங்கள். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை பாருங்கள். இதுதான் திராவிட மாடல் அரசு. மதுவும் மாதுவும் உள்ளது தான் திராவிட மாடல் அரசு.